ஹாய், நமஸ்காரம், வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாரையுமே என்னோட சேனலில் வரவேற்கிறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சேடாக போட வேண்டிய வீடியோ தான் சிரிச்சிட்டு இருக்கேன். நம்ம சேடாகி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. எதையுமே நடந்தது எதையும் மாற்ற போகிறது முடியாது. நடக்க போகிறதே நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ நம்மள்ட்ட கடைக்கு முன்னாடி வந்துட்டு, அதாவது நான் நெய்யாட்டிங்கரை, கேரளா மாநிலத்தில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் நெய்யாட்டிங்கரைன்னு ஒரு ஊரில் நியூ ரோஸ் வெட்டினரி மெடிக்கல்ஸ்னு ஒன்று ரன் பண்ணிட்டு வரேங்க. இது கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு தெரியும், ரயில்வேட பணி வரும், அப்போ வந்துட்டு நமக்கு இந்த இடம்லாம் போகும், கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் வரும். என்னென்னா நம்ம நிறைய டஸ்ட்டு, பொல்யூஷனு, நமக்கு ஓப்பன் ஷாப் இல்லை. இப்போ இந்த ஒரு சுவரும் இந்த சைடில் ஒரு சின்ன சுவரும் தான் இருக்குது, மற்றபடி ஃபுல் ஓப்பனு. அப்படி இருக்கும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த ஸ்ட்ரகிளில் நேற்றே கொஞ்சம் அனுபவித்தேன், இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அனுபவிக்கிறேன். ஏன்னா நமக்கு அஃப்கோர்ஸ் நிறைய இது எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு முன்ன உள்ள இதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இனி எவ்வளோ தூரத்துக்கு இது ஒசரும், அதாவது ரோடு எவ்வளோ தூரத்துக்கு ஒசரும், இல்லை எவ்வளோ தூரத்துக்கு தாழாது ஒசந்து போகும். அப்போ நம்ம இன்னும் குழியில தான், ஆல்ரெடி குழிக்குள்ளே தான் கடை இருக்குது, இன்னும் குழிக்குள்ளே தான் போகும். சரி ஓகே, நோ ப்ராப்ளம், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம இருந்தாலும் இன்றைக்கி வந்துட்டு நிறைய பொல்யூஷன், ஃப்ரண்டில் உள்ள அந்த இதெல்லாம் இடித்தது. நான் அதை இந்த வீடியோவுக்கு பார்ட் 2 ஆட்டு நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன், நீங்களே பாருங்கள். இதில் நான் ஸ்ட்ரகிள் ஆக வேண்டிய விஷயந்தான், ஆனால் நான் ஸ்ட்ரகிள் ஆகலை, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். இதுவும் கடந்து போகும். நம்மளோட கொஞ்ச நாள் சேல் குறையும். அதாவது புரியாதவங்க நிறைய பேர் நினைப்பாங்க, ரயில்வேடது இடம் போகிறனால இவங்க இந்த கடையும் போய் காணுமோ அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இதில் யாராவது நெய்யாட்டிங்கரையிலிருந்து இந்த வீடியோ, என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தமிழ் நிறைய தெரியும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ உங்களுக்காகவே ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மலையாளத்தில் பேசி அப்லோட் பண்ணுறேன். ஸோ யாராவது நெய்யாட்டிங்கரையில் பார்த்துட்டு இருக்கோங்க, நம்மளோட கடை வந்துட்டு போக போகிறது கிடையாது, கடை க்ளோஸ் பண்ண போகிறது கிடையாது, ஒரு நாள் கூட நம்மளோட கடைக்கு ஹாலிடே கிடையாது. ஸோ இதை வந்துட்டு ஹானஸ்ட்டாக நான் பதிவு பண்ணிக்கிட்டேன். அதே போல் இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து நான் மீண்டு வருவேன். ஸோ சோதனை வரும்போது தான் நம்ம அதிலேருந்து எப்படி வெளியே வரதுங்கிற ஒரு முயற்சியை எடுப்போம்ல, அப்படி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். என்னென்ன பொல்யூஷன் வந்துட்டுருக்கு, ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டாக்கு தான். மெடிசன் ஆயாலும் சரி, ஃபுட் ஆயாலும் சரி, எதுனாலுமே நமக்கு ஒரு ஃப்ரெஷ் ஸ்டாக்கு தான். பட் இங்கே வந்துட்டு ரொம்பனா ரொம்ப பொல்யூஷன் வரனால அது என்ன ஆகும்னா, ஃபுல்லாக டஸ்ட் அடிக்குது. டஸ்ட் அடிக்கும்போது என்ன யோசிப்பாங்க, இது பழைய சாதனமாக இருக்குமோ. ஸோ தயவுசெய்து எல்லோரும் எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து எடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவும் கடந்து போகும். என்னோட நலம் விரும்பிகள், என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரே பண்ணுங்கள். வேறு எந்த இதுவும் நான் ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன். கொஞ்சம் அந்த அக்காவுக்கு ஸ்ட்ரகிளை கொடுத்தாலும் அதனோட கடந்து போகக்கூடிய மன தைரியத்தை கொடுங்க அந்த பொண்ணுக்கு, அந்த அக்காவுக்கு, அந்த தங்கச்சி அப்படின்னு என்ன உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும், கிறிஸ்டியனாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எம்மதமும் சம்மதமும் அப்படின்னு தான். எனக்கு என்ன சரி வேண்டாம், நான் ஒரு 3 டேஸ் ஆட்டியே நான் வந்துட்டு காலையிலே வந்துடுவேன் வேலைக்கு. இல்லைன்னா ஆஃப்டர்நூன் தான் வேலைக்கு வந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு காலையிலே வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் 2 பேர் கண்டிப்பாக கடைக்கு வேணும். வெளியில் வேலை பொல்யூஷன் வந்துட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம டஸ்ட் வச்சு தொடச்சிட்டே இருக்கணும். இப்போ என்னோட வேலை பார்த்தீங்கன்னா கடை ஃபுல்லாகவே உள்ளாடி ஃபுல்லாகவே டஸ்ட் ஆகிட்டு நடக்கும்போதே நமக்கு இந்த வலிக்கு போகிற மாதிரி டைல் இல்லையா, அது வலிக்கு போகிற மாதிரி அந்த அளவு வந்துட்டு ரெட் கலரில் வந்துட்டு முன்னாடி செங்கல் கட்டிடம், அது இடிக்கும்போது அந்த கிட்டாச்சி வச்சு இடிக்கும்போது பொல்யூஷன் அதெல்லாம் தொடச்சி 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 விட்டு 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 சத்தியமாக சொல்லுதேன் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஸோ இதனால தான் சில ஷார்ட்ஸு வீடியோஸ் போட முடியல. என்னென்னா மொபைல் யூஸிங் கிடையாது. ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் இவங்க கமெண்ட்டு கூட ரிப்ளை கொடுக்க மாட்டேங்காங்களே அப்படின்னு கூட நினைக்கலாம். தவறாக நினைக்க வேண்டாம் உறவுகளே. எனக்கு இந்த ஒரு வேலையை விட்டால் வேறு எதுவுமே கிடையாது. நான் ஒரு பிஸ்னஸ் உமனாக என்னை ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும், ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னும் இன்னும் வர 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 நான் பிஸ்னஸ் உமனாக என்னோட பாதையில் நேரான பாதையில் நேர் நிமிந்தி தலை நிமிந்தி நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறதுல நான் 100% உறுதியாக இருக்கேன். ஸோ அந்த வேலை பளுவால் தான் நான் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது டிலே கமெண்டுக்கு ரிப்ளை கொடுக்காம இருக்கேன். யாருமே என்னை தவறாக எடுத்துக்கிட வேண்டாம். மறுபடியும் நீங்கள் கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை கொடுக்குவேன். சரிங்களா? நான் கண்டிப்பாக நைட்டு என்னென்னா நம்ம நைட்டுக்கு மார்னிங் 9 to night 10 வரைக்கும் இருக்கும் இப்போ ஷாப்பில். இப்போ எந்த டைம் என்னோட ஓய்வு டைம்னு எனக்கு இப்போ தெரியல. 10 மணி 10 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் ஃபுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி உறங்குறதுக்கே 11:30 12 மணி ஆகுது. இன்னும் காலையில் வேக்கப் நேரமே எந்திரிச்சு, நேரமே எழுப்புற பழக்கம் கிடையாது. ஆனால் இப்போ எந்திக்கிறேன். எந்திரிச்சு இங்கே ரெடியாக கட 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 கடன்னு ரெடியாகி வரேன். இப்போ 3 டேஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் சாரீ வியர் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நான் எப்போ பெரும்பாலும் வந்துட்டு ஸ்பீடாக ஒரு இடத்துக்கு ஒதுங்குவேனோ அப்போ நான் சாரீ வியர் பண்ண மாட்டேன். தலை கூட நான் வாரலை, சும்மா தான் தலையை வச்சுருக்கேனே. ஒரு சின்ன கிளிப்பு போட்டு இப்படி வச்சுருக்கேன். முடிஞ்சது, இவ்வளோதாங்க. இதோட இவ்வளோதான் எனக்கு சொல்ல வேண்டிய விஷயம். உங்களோட அப்டேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எனக்கு இருந்துச்சு. ஸோ நான் அப்டேட் பண்ணிட்டேன்னு நம்புகிறேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஒரு வேளை 100ல் ஒரு 10% என்னோட இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு இது வந்துட்டுன்னா என்னோட யூடியூப் கை கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Don't feel நானே என்ன ஆல் is well all is வெல்னு சொல்லிக்கிட்டு ஒரு ப்ராப்ளம் இல்லை, கடந்து போகலாம் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன். ஸோ என்னடா உங்களை அப்படி என்ன நீங்கள் கடைக்குள்ளே தானே இருக்கீங்க அப்படின்னா, இந்த செவத்துக்கு அடுத்து கடைக்கு வெளியே உள்ள இதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். செகண்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். Day one by one day one டேவாக நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நானே ஒரு நாளைக்கு கண்டினியூஸாக வீடியோ போட்டால் பார்க்குற உங்களுக்கு எரிச்சல் ஆயிரும். இவளோட கதையை சோக கதையை சொந்த கதையை கேட்கவா நம்ம யூடியூப்பில் வந்தோம் அப்படின்னு ஆயிரும். ஸோ சோகமும் இல்லை, ஸோ இதுவும் இல்லை, கடந்து போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ எல்லாரும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அதான் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, நைட்டு 7 மணிக்கு உங்களை லைவ்ல வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.